தோனியே காத்தாடுது, அவ்வளோ அப்படியே காத்தடிக்குது.
நல்ல உங்களோட டித்தி குட்டி வந்து உங்களை எல்லாருக்குமே ஆசீர்வாதம் தந்தவர். என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. நீங்கள் சொல்லுங்க. சித்திக், இது யார்? இது யார்? இது யார்? ஆ, சித்திக். ரைட், காய் சொல்லுங்க. காய். ஆ, இங்கே செருப்பு போட்டிருக்காரு, ட்ரெண்டிங் செருப்பு. அதை காட்டட்டாமன்னு சொல்கிறாரு. என்ன ஒன்று கலட்டியும் புளுத்தியாச்சு.
கலண்டும் விழுந்துட்டு.
ரைட், மற்ற கலட்டுங்க. ஆ
ம்.
சரி, நாங்கள் இன்றைக்கு வழுக்கிட்டு நிற்கிறோம். என்ன சித்திக் வழுக்கிட்டு நிற்கிறார். ஆ, பொட்டடிக்க கூடாது.
எங்க வழுக்கிட்டு நிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஆ, நாங்கள் எங்கே போக போகிறோம்? அப்புட்ட இல்லை, நாங்கள் இன்றைக்கு ரித்திக்கின்ற தங்கச்சியை கூட்டிக் கொண்டு தலைக்கு எண்ணெய் எடுக்க போகிறோம். என்ன கிரந்தி எண்ணெய் என்ன ஆட்டோவில் போகிறோம்.
ம்.
அப்போ ஓ, ஆட்டோவில் போகிறோம்.
ஆட்டோவில்.
என்ன என்னத்தில் போகிறோம்? என்னத்தில் போகிறோம்? ஆட்டோவில் போகிறோம்.
ம்.
சரி, நாங்கள் போகிறது வந்து வீடியோ எடுக்கலை. ரித்திக்கு இன்றைக்கு வழுக்கிட்டோன்னும் பெரிய புழு என்ன கேனாலே புற வழுக்கிட்டு போகிறார். அப்போ அவற்றை குறும்பு செயல்களும் அதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
தித்திக்கின் குறும்பு செயல்கள்.
ஓ
நல்ல ஆசீர்வாதங்கள் எல்லாம் செய்த ஆட்டுக்கு.
ஓ, நிறைய ஆசீர்வாதங்கள். என்ன சிரிக்கிறார், ஒளிச்சிருந்து சிரிக்கிறார்.
ம். சிரிப்ப பாப்போம், சிரிப்ப பாப்போம்.
இங்கே சிரித்தியா இருக்கா? சிரிச்சு விடுங்க கேமராவை பார்த்து. வாவ், லைட் எரியுது என்ன?
ரைட்.
ஆ, சித்தா இருக்கா? கொஞ்சம் விடுங்க.
சித்தா
இதில் சித்தி, இதில் கொஞ்சம் விடுங்க. இங்கே இஞ்சி சித்தி, இஞ்சி இதில். ஆ, பாத்தியோ, அவன் வீடியோவுக்கு கொஞ்சம் மாட்டான். அவன் அப்போ ஒரு கொஞ்ச நேரம் தான் கூட்டி கொண்டு வர்றார்.
வெக்கமா? சித்தா கொஞ்சம் ரொம்ப கழியணுவா?
ம், கொஞ்சம் ம் ஒருக்கா.
வேண்டாமா?
சரி, வேண்டாம் மேம். சரி, பாய் சொல்லுங்க. போ வரலையோ? அப்போ இருக்கா கொஞ்சம் விடுங்க. ஆ, கொஞ்சம் விடுங்க.
கொஞ்சிட்டு கொஞ்சம் இல்லையா?
பாத்தியோ ரித்திக் பழக்கத்தை. சரி, ரித்திக் வளைஞ்சு புள்ள போற.
என்ன கதை சரி? அப்பனேதாய் தேவாரம் பாடினீங்களோ? தேவாரம்.
சித்தி காய் சொல்லுங்க. காய் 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 இப்படி காட்டணும். காய். எங்க போறீங்க? ஆஸ்பத்திரிக்கு. என்ன என்னத்துல போறீங்க? என்னத்துல போறீங்க? அம்மாவும் சித்தாவும் யாரை கூட்டி கொண்டு போறோம்? தங்கச்சியை கூட்டி கொண்டு போறோம். என்ன
என்னத்துல போக போறீங்க? ஏன் உடனே நம்ம பாய் சொல்றீங்க? கதைப்போம்.
அது எனக்கு சொல்லி விட்டாங்க.
சரி சரியா.
சித்தி சித்தாண்டாரைக்கு என்ன நிக்குது? சித்தாண்டாரைக்கு பூச்சி நிக்குது. என்ன பூச்சி? என்ன தவளை? வாவ்
பள்ளி வாவ் சூப்பர். அச்சா, இது என்ன இது? வச்சு விளையாடுங்க. இதார்? இது இது
இது இது அப்ப இது யார்? ரித்திக். அப்ப இது யார்? ஆரியா.
ஆரியா.
சு
யார் இந்த பேரெல்லாம் வச்சது? அம்மாவை வச்சவா? அம்மாவுக்கு கொஞ்சி விடுங்க, அம்மாவை கொஞ்சி விடுங்க.
சு
சு அப்பாவுக்கு கொஞ்சி விடுங்க. அவ டித்திக்கு கருத்தி கொஞ்சுங்க. தங்கச்சி எடுங்க. ஆரியா ஆரியா கொஞ்சுங்க. அச்சா அப்பாண்ட பிபி அங்க நிக்குது. இதான் அப்பாவா? அப்பா.
அது பொம்மை ஆட்டு என்னதுன்னு சொல்ல.
இந்த பொம்மை ஆட்ட? இது அக்காண்டி இல்ல பொம்மை உங்கண்ட.
ஏன் சொல்லிட்டேன் ஆட்டு பொம்மை ரீதி ஏன் சொல்லு.
இங்க ஏஞ்சல் கொண்டு வந்து டித்திக்கு கொடுத்துட்டு போனவா. அல்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி.
சட்டையெல்லாம் பொருத்தி கட்டி கிடந்தது இப்படி அவுட்டாச்சு. என்ன
ஆ.
சிரிக்கிறோம்.
சூப்பர்.
வா வா சொல்லுங்க வா. ஒன்று முகத்துக்கு வந்து.
கொண்டு வர சிரிப்பு. சரி, அப்ப அப்படியே நாங்கள் அக்கா வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு சித்திக்கோட சேர்ந்து நான் மருந்தெல்லாம் எண்ணெய் வேண்டி கொண்டு வந்தோம்.
ம்
எண்ணெய் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தாச்சு. வர்ற வழியில ஒரு இன்ப ரசம் கொண்டு வேண்டி கொண்டு வந்தோம். என்ன ருசி,
பார்க்க தெரியலையே அப்படி வாய பார்க்க.
நாங்க சாப்பிட கூட சிரிச்சு நாங்க கேமராவை கிட்ட கொண்டு வரவே சிரிப்பு வருது.
அப்படி கிட்ட கிட்ட கொண்டு நடத்து.
திரும்ப கொண்டு வர வந்து சிரிப்பு வருது. இங்க கேமரா பாருங்க.
இது எங்க இருங்க,
அவரை நான் ரெண்டு வழியா நிப்பாட்டி வச்சிருக்கிறேன் பாத்தீங்களா?
எங்க நிக்கிறாண்டு வேறுங்க.
அது மரம். ம்.
சரி, நாங்கள் அப்படி எங்கண்ட சமுத்தி வாங்கி பக்கத்தில் ஒரு மரக்கறி கடை ஒன்று இருக்கு.
ஆ.
அது பக்கத்தில் அமுத சுரவி அப்ப கடைன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது.
ம்.
அங்கே வந்து அப்பம் இடியப்பம் அப்படி சாப்பாடை கொஞ்சம் போட்டு விற்கிறாங்க.
ம்.
நேற்று முந்தின நாள் தான் திறந்தது நினைக்கிறேன்.
ஓ,
அங்கே தான் நாங்கள் இன்றைக்கு வந்து 3 சோடி அப்பம் பண்ணாங்களே. ஒரு சோடி 80 ரூபா காசு ஒரு சோடி அப்பம்.
ஒரு சோடி. ம். ம்.
அப்போ 3 சோடி வா ஒரு சோடி சொன்னாமன்னு சொல்லி அவாக்கு ஸ்பெஷலாக ஒரு சோடி, மற்றாக்களுக்கு 2 சோடி.
ம். ஒரு சோடி. அட, எனக்கு ஒரு சோடி. எனக்கு இந்த விளக்கம் விளங்காம நான் ஒன்று எடுத்து சாப்பிடுவேன்.
ஒரு சோடி. நான் அதான் நான் சொன்னேன் உனக்காண்டி தம்மன்னு சாப்பிடுன்னு சொல்லி.
ஆ, அது மரமோடா மரம்.
ம் கமலை பிடிக்கலாங்கட கைக்குள்ள இது.
எப்படி எந்த வேலை உனக்கு விளங்கு? எனக்கு அப்பம் மண்டா அவ்வளோ உயிர் தெரியுமா?
ஓ அப்படி வரல இது வாயால வா.
உண்மை அவ்வளோ பிடிக்கும் எனக்கு அப்பம் மண்டா.
ம்
அம்மா அப்பம் சுட்டாண்டா சில வேளை அந்த அப்பம் கணக்கு சுத்தியலாட்டு புட்டை வைப்பேன். நான் அப்பத்துக்காண்டி காவல் இருப்பேன். அவ்வளோ பிடிக்கும்.
அப்ப வந்து நாங்களும் செய்தவனும் செய்யணும்னு சொல்லி போனையே காத்தாட்டுது, அவ்வளவு பேர் காத்தாடிக்குது.
என்ன தலைமுடியெல்லாம் அது
தலைமுடிகள் ஆடுது, மரங்கள் ஆடுது, எல்லாமே ஆடுது தானே.
ம்.
அப்படி எங்கண்ட தென்னையும் பாருங்கோ.
ம்.
இது எங்கண்ட தென்னை தானே, ஒரு தென்னை உயர்ந்து வளர்ந்துருக்குது.
இது எத்தனை வருஷ காலம் தென்னை? ம். இது எவ்வளவு காலத்து தென்னை? என்ன முந்தி நாங்கள் பிறக்க முன்னுக்கே இருக்கு.
ம் ஓ முந்தி பிடிச்ச இருக்குது. நாங்க வேண காணிக்கான இருக்கேன்.
ஓ, காகம்.
ம் ஆ பிறகு ம் இல்ல பட்டம் நின்றது.
இவர்கிட்ட சந்தேகம் என்ன தெரியுமோ? பட்டம் இல்லையோவா?
நாங்கள் பார்த்துட்டு தானே கூட்டி வந்தோம் பா காணி போய் பாப்போம்னு சொல்லி.
இந்த வயசுல உனக்கு பட்டம் இருக்கு.
சித்திக்கா கிட்ட வச்சு காட்டும். சித்திக்கு என்ன வேணும்? பட்டம் தான். உங்களோட வவ்வால் பட்டம் எங்க? எங்க வவ்வால் பட்டம்?
இந்த சித்திய கொஞ்சம் விடுங்க உனக்கு.
சித்திக்கு சித்தா கொஞ்சம் விடுங்க. சித்து இஞ்சி இஞ்சி சித்தி இஞ்சி.
ம்
சரி, அப்ப நாங்க என்ன செய்வோம்?
சரி, சித்திக்கு இந்த செருப்பு கலர் தான் இருக்கா, பூட்டி விடுங்க.
ஓ, நான் பூட்டி விடுறேன் பிள்ளைக்கு.
ம்
ஓகே. ஆமா, ரெண்டிங் செருப்பு கலண்டு விழுகுது. பிள்ளை களைச்சியா போட்டா.
ரைட், இது நல்லா இருக்கு. அந்த எங்கண்ட பத்தே பாருங்க, இந்த பத்தை வந்து நான் தான் எரிச்சேன், நான் திருப்பி வளருது பச்சையா, நீ மறைக்காத. அந்த அந்த பத்து தான்.
இன்றைய நாள்ல வந்து அவங்களோட டித்து குட்டி வந்து உங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் தந்தவருன்னு தேவாரங்கள் பாடி
ம் தேவாரங்கள் பாடி என்ன அனைவருக்கும் வணக்கம் சொல்லி, காய் சொல்லி, கிலோ சொல்லி என்ன.
வணக்கம் சொல்லி, பிறகு பியா குட்டிக்கும் போய் ஆசீர்வாதம் தந்தவர்.
ம்
ஒரு குழந்தைன்ற ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். என்ன திருஞான சம்பந்தர் எத்தனை வயசுல தேவாரம் பாடினவரும்?
ம்
3 வயசுல பாடினவரும்.
ஆ
அப்ப நீயுமா அடுத்த முறை ஒரு அரை வருஷத்துல தேவாரத்தை தொடங்கு.
ம்
சரி, அப்ப எல்லாருக்குமே ஆசை சித்திக்கின்ற ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். என்ன அவர் இப்படித்தான் நிறைய சொல்லிட்டு இப்படி கையெல்லாம் உயர்த்தி வச்சுக்கொண்டு நிறைய கதைப்பாரு. என்ன இன்றைய நாள்
கேமரா எடுத்து சரி, கேமரா தேவையில்லை, ஃபோன் லைட்டு போட்டாலே சரி. யூடியூப் சேனல் சித்தா அங்கே உடுப்பு துவைக்குது, சித்தா இது செய்யுது, அம்மா ஆரியா வச்சிருக்குது, அம்மா தேத்தா அது எல்லாம் சொல்லுவேன்.
எல்லாம் சொல்லுவாருன்னு.
ஃபோன் எடுத்தா சரி, கேமரா ஆன் பண்ணா சரி. ஏன்னா ரித்திக் ரித்திக் என்ன இதில் ஒன்று வச்சிருக்காள்னு யோசிக்கிறேன்.
அவருக்கு வந்து பட்டம் தான் தேவை, காவண்டம் பிறக்குது சித்திக்கு இன்றைக்கு. நாங்கள் தப்பு உங்களுக்கு பட்டம் வைத்தோம், உனக்கு கணக்கா இருக்கு என்ன?
ஓ, கடற்கரையில போய் ஏற்றுவோம்.
ஓ, பட்டம் இன்னும் கொஞ்ச நேரத்தால வரப்போகுது.
நல்லா இருக்கு என்ன இதுல இருக்கு?
அப்ப நீங்க அப்படி இருங்க, நான் போட்டு வரலாம்.
சரி, இதுல இருக்குது.
இல்ல தனியா இருக்கலாம் நிறைய நேரம் காத்துகள் மாட்டிக்க வர மாதிரியே இருக்கும்.
ம் பயங்கரம். இங்கே அப்படி பின்னுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி வேப்பங்காடு பக்கத்து காணி அங்கால அப்படி வேப்ப மரத்துக்கு பேய் இருக்குதுன்னு ஒரு கதையடி வர்றது இல்லை.
பக்கத்துக்காணி. ஓ சரி, அப்ப பாவம் அவங்க மிதுசாக்கா நிறைய நேரம் கேமரா பிடிச்சி வச்சு கொண்டு நிக்கிறா.
ஓ
நாங்கள் வந்து இதோட வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம்.
ம்
நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா.
இவர் யார்? யார் நீங்கள்? ரித்திக்.
ம்.
ஆ, ரித்திக், மிதுசா, பாய்.
ம். பாய் பாய் காட்டுங்க.